இந்த புத்தகத்தோட படமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது சிறுவர்கள் வந்து துள்ளி குதித்து விளையாடுவது போல இருந்தது. இது வந்து வலைத்தளத்திலிருந்து எடுக்கப்பட்ட கவிதைகளோட தொகுப்பு தான். இதில் மொத்தம் எழுபத்தி ஒரு கவிஞர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இதில் ஒவ்வொரு கவிஞர்களோட கண்ணோட்டம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஒரு ஒவ்வொரு கவிதையை படிக்கும்போதே அந்த கவிதையை என்ன என்னத்துக்காக சொல்லப்பட்டது அப்படிங்கிறத உணரலாம். இதில் வந்து இதோட விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், ஐம்பது ரூபா தான். இது ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு தான் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து திருவண்ணாமலையில் வந்து வம்சி அப்படிங்கிற ஒரு எடிஷன் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து முதல் பதிப்பு மட்டும்தான் வெளியாகிருக்கு. இதில் இருக்கிற கவிதைகளில் நம்ம ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதில் இருக்கிற ஒரு பத்து கவிதை மட்டும் நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். அதுலேயே உங்களுக்கு இந்த கவிதை புத்தகத்தோட உருக்கமான பதிவு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன என் புதிய அறையின் சித்திரம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. வேற்றுமையாக இருந்த இந்த புதிய அறையில் ஒரு சித்திரம் இருக்கிறது. அந்த சித்திரத்தில் ஒரு பெரிய மரம் இருக்கிறது. நான் தேநீர் தயாரிக்கும் பொழுதில் புதிய சங்கீதத்தை மீட்டியபடி நூற்றுக்கணக்கான பறவைகள் வந்து அமர்கின்றன. அந்த சித்திரத்தில் ஒரு ஓய்விருக்கை இருக்கிறது. அதில் ஒரு ஆணும் பெண்ணும் வேறொரு புதிய முத்தத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இரு பக்கமும் பூச்செடிகள் நிறைந்த ஒரு பசுமையான சாலை இருக்கிறது. அதில் முதியவர்களும் இளைஞர்களும் நடைப்பயணம் மேற்கொள்கிறார்கள். ஒரு சிறிய மைதானம் இருக்கிறது. சிறுவர்கள் கால்பந்து விளையாடுகிறார்கள். சிறுமிகள் ஸ்கேட்டிங் பழகுகிறார்கள். இரு பெண்கள் உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென மழை வருகிறது. ஒரு குழந்தை வெயில் தவழ்ந்து செல்கிறது. இப்போதெல்லாம் தொலைக்காட்சி பெட்டியை இயக்குவதே இல்லை. இந்த சித்திரம் செய்திகளை தருகிறது. புத்தகங்களை வாசிப்பதே இல்லை. இந்த சித்திரம் அனுபவங்களை தருகிறது. நாளெல்லாம் வினை செய்து களைப்புற்ற உடம்பை தூங்க கிடத்திவிட்டு இரவில் நிறம் மாறும் இந்த சித்திரத்தை பார்த்தபடியே அமர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதை முடியுது. இந்த கவிதையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்ம அன்றாடம் என்ன நடக்குது வாழ்க்கையில் அப்படிங்கிறத அழகாக வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம என்ன நம்ம மறந்துட்டோம் அப்படிங்கிற விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. இப்போ தொலைக்காட்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு தொல்லைக்காட்சியாக தான் மாறிட்டுருக்கு. தினம் தினம் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் நம்ம காலையில் எந்திரிச்சு டிவியை போட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் இருக்குதோ இல்லையோ, கெட்ட விஷயங்கள் வந்து வந்துட்டு தான் இருக்குது. அது வந்து நம்மளுக்கு ஈஸியாக மனதில் வந்து பதிஞ்சிருது. அந்த விஷயங்கள் எப்படி இருக்குது? ஒரு நல்லதை வந்து ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சா கூட இப்போ நம்மளால் முடியாது. ஒரே ஒரு ஆள்கிட்ட சொல்லி பாருங்கள் ஒரு கெட்ட விஷயத்தை, அது ஊரே போயிடும். அந்த மாதிரி இருக்குது இப்போ இருக்கிற தொலைக்காட்சிகள். அது மாதிரி புத்தகம் படிக்கிறது அப்படிங்கிறது இன்றைய சமுதாயத்தில் இல்லை. ஸோ அதை வந்து ஒரு விழிப்புணர்வாக வந்து கவிஞர் வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த படங்களை பார்க்கும்போது அதெல்லாம் வந்து ஒரு எண்ணத்திரையில் வந்து காட்சி பதிவுகளாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கவிதையில் சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் அத்துவான நினைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை. முந்தைய நாளின் ஈரத்தோடு ஒத்தையடி பாதையை மறித்து கொண்டு படுத்திருக்கும் ஆழ்வார் நாயக்கர் பம்பு செட்டு வாய்க்கால். இது வந்து ஒரு அவங்களோட ஒரு நினைவை வந்து சொல்கிறாங்க இந்த கவிதையில். நசநசக்கும் வியர்வையோடு நினைவுகளை பின்னிழுத்து கொண்டு ஊர் தேடி முன்னகரும் ஆளில்லா ஒத்தையடி பாதை. ஒன்றையொன்று இறுக்கப் பிடிக்கும் வாழ்விடைத்த அணில்களுக்கு மதியம் என்ன மொட்டை கிணறும் என்ன. அதட்ட ஆளில்லா எருமைகள் கதிர்முற்றிய பிஞ்சை நுழைத்து கம்மங்கருதை அவக்கு அவக்கென அத்துமீறும் போது சாணிவாசம் மாறாத தாவணியில் வெயிலில் நடந்து தகித்து கிடந்தது முதல் இறுக்கம். நாங்கள் இருவரும் நல்ல மேய்ப்பர்கள், அத்துவான வெயிலில் காடெங்கும் சிதறக் கிடக்கும் நினைவுகளின் வெக்கை. அதாவது ஒரு ஒரு மனிதனோட வாழ்க்கை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த கவிதையில் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் க கப்பல்காரி அப்படின்னு ஒரு கவிதை. இந்த கப்பல்காரிங்கிற கவிதை எழுதுனது ஐயனார் அப்படிங்கிறவர். இப்போ கப்பல் அப்படின்னாலே நம்மளுக்கு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்மளுக்கு கப்பல்னால் ஒரு பேப்பர் மழை வரும்போது கப்பல் செஞ்சு விடுவோம். அது ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு அது எங்கே போய் கவிழுதுன்னு தெரியாது. ஆனால் வந்து நம்மளை பார்க்கும்போது அந்த கப்பல் வந்து மிதந்துட்டு இருக்கிற மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த அனுபவங்கள் எல்லாருக்குமே இருக்கும். அதை தான் வந்து இதில் அழகாக எழுத சொல்லியிருக்கார். மலைமாலை தெருநதியில் கப்பல்கள் செய்பவளின் கண்ணெதிரில் மடியாமல் மெல்ல மிதந்து போய் பின் மூழ்கும். விடியலில் புங்கை மர தடித்த வேரில் சிக்கி செத்து கிடக்கும் அதே கப்பல்கள். எவ்வித சலனமும் இல்லாது தாண்டி போவாள் அதே கப்பல்காரி. நம்மளுக்கு தெரியாது அது நம்ம விட்ட கப்பல் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கப்பல் கதையில் கப்பல் கவிதையில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய மனிதர்களை கடந்து போகிறோம் இல்லையா? ஸோ அவங்களோட எண்ண உணர்வுகள் வந்து இன்றைக்கி நான் பேசும்போது இந்த உணர்வுகள் வந்து அந்த கேட்டை தாண்டி போகும்போது அந்த உணர்வுகளோடு நம்ம செல்லுவோமா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது இந்த க கவிதைகள். அதை நம்ம எப்படி உள்வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இந்த கவிதை இருக்குது. அதற்கப்புறம் ஓடி போனவன் அப்படின்னு ஒரு கவிதை விநாயக பெருமாள் அவர் எழுதியிருக்காரு. ஓடி போனவள் அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஓடி போனவன் அப்படின்னு இந்த கவிதையை நான் படிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு ஆண் வெளியில், அதாவது வீட்டை விட்டு வெளியில் போய் கடைசியில் முடியாமல் திரும்பி வீட்டுக்கே வருவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிறையா ஆண்களோட வாழ்க்கையை பார்த்துருப்போம். நம்ம எல்லா வசதிகளும் இருந்து குடும்பத்தை வந்து அனு அனுசரித்து ஒரு அரவணைப்போட வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை நாயகனாக நம்ம வந்து அவங்கள வீட்டில் வச்சுருப்போம். ஆனால் அவங்க வந்து ஒரு சின்ன விஷயத்துக்காக வீட்டை விட்டு போயிட்டு அதற்கப்புறமா அவங்க என்ன நிலைக்கு வருவாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் க ஒரு கட்டத்தில் வந்து திரும்பி வருவாங்க. அந்த கட்டம் வந்து எப்படின்னா, அவங்களோட பெற்றோர்கள் பாதத்தில் தான் அவங்க வந்து இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். அதுதான் இந்த கவிதை வந்து படிக்கும்போது எப்படி இருந்ததுன்னா, ஓடிப்போன நண்பன் நாலு நாள் கழித்து வீடு திரும்பினான். விம்மியபடி வாசல் வந்து கட்டிக்கொண்டாள் அவனின் மனைவி. ஐந்து வயது மகனுக்கு கால்கள் தரையில் இல்லை. கொல்லி போட வந்த சந்தோஷத்தில் அப்பா அப்பாடா வென்று ஆனந்தப்பட்டார்கள் நண்பர்கள். பாவம் என்ன கஷ்டமோ என்ன ஞானமோ பாதியில் வந்து விட்டான். நிதானமாக விசாரிக்க வேண்டும் பாதி புத்தனை. அப்படின்னா அவங்க எந்த நிலையில் இருக்காங்கன்னு பாருங்களேன். நம்ம ஒரு ஒரு ஆண் அப்படிங்கிறவங்க ஒரு சமுதாயத்தில் எவ்வளோ உயர்வான இடத்துல இருக்கிறாங்க, மனைவி எவ்வளோ கனவோடு இருப்பாங்க. ஒரு சா ஒரு ஆண்மகன் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்லும்போது அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களோட எண்ண அலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த இடத்துல இருக்கிற அந்த பெண்களுக்கும் அவங்க எப்படி குடும்பத்தை வழிநடத்தி செல்கிறாங்க அப்படிங்கிறது, அது வேலைக்காக போனால் கூட அதுவே மிகப்பெரிய பாரமாக இருக்கும். இது வந்து கூடவே இருந்துட்டு அந்த எப்படி வழி நடத்தணும்னு தெரியாமல் அரியா பயணத்தில் போயிட்டு திரும்பி வர்ற புத்தன் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதையை சொல்லி முடிக்கிறாங்க. அதற்கப்புறம் குலத்தொழில் அப்படின்னு குலத்தொழில் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு ஒரு குலத்தொழில் இருக்கும். அதை அந்த குலத்தொழிலை எல்லாருமே நம்ம பண்ணிகிட்ருக்குறோமானா கிடையாது. நான் இப்போ இந்த நர்சிங் ஃபீல்டில் இருக்கேன்னா என்னோடய பையனும் டாக்டராகவோ இல்லை நர்ஸாவோ வரணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பு. அவங்கவுங்களுக்கு என்ன இருக்கோ அதை வந்து பண்ணிக்க வேண்டியதான். அதாவது அவங்களோட முயற்சிகள் மற்றும் அவங்களுடைய விருப்பத்துக்கு தான் நம்ம விடுறோம். ஆனால் இதில் இந்த கவிதையில் பார்த்தீங்கன்னா, இதை இந்த கவிதை படிக்கும்போது என்னென்னா, ஒரு ஒரு குழந்த ஒரு பசியில் ஏங்கிட்டு இருக்கும்போது யாராவது ஒருத்தங்க வந்து அன்பால் ஏதாவது ஒரு உணவோ ஏதாவது கொடுத்து அந்த குழந்தைய வந்து தட்டி கொடுத்து மேல் தூக்கி விடும்போது அவன் பின்னால் எப்படி வருவான் அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு அதிகாரியாக வந்து அவங்களும் நாலு பேருக்கு நல்லது செய்வாங்க. அதே அந்த பசியோடு இருக்கும்போது அந்த குழந்தைக்கு யாரும் எதுவும் கொடுக்காம இருக்கும்போது மற்றவங்கள பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு என்ன தோணுன்னா, கடவுள் நம்மளை மட்டும் ஏன் இந்த மாதிரி படைச்சிருக்கிறாரு, நம்மளுக்கு இவ்வளோ ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் இருக்குது அப்படிங்கிறத திங்க் பண்ணும்போது அவன் என்ன மாதிரி வருவான் அப்படின்னா அந்த எல்லாருக்குமே தெரியும். அவன் பின்னாடி வந்து ஒரு ரவுடியாவோ ஒரு என்ன வார்த்தைகள் சொல்லணும் அப்படிங்கிறதே இல்லை, அந்தளவுக்கு இருக்கும். இந்த கதை இந்த கவிதை படிக்கும்போது அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
தள்ளாடி துவளும் சிறுவனின் கால்கள் பதினாறு தெருக்களை சுற்றியிருக்க வேண்டும். கையை உயர்த்தி பிச்சை கேட்கும் தாயின் இடுப்பில் சாய்ந்து பிச்சையிடும் மறுக்கும் துரத்தும் இச்சிக்கும் காரியுமிழும் நூறு முகங்களை காலையிலிருந்து கண்ட களைப்பு அவனிடத்தில். எனக்கு பதட்டமாக இருக்கிறது. சிறுவயதில் அல்லலுறும் இவன் பின்னாட்களில் திருடலாம், கொள்ளையடிக்கலாம், பயங்கரவாதியாக நகரை அச்சுறுத்தலாம். அதெல்லாம் பரவாயில்லை, பிச்சைக்காரனாகவே தொடர்ந்து விடுவானோ என்ற பதட்டமாகவும் இருக்கிறது. அதுதான் இதில் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளை நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். நிறைய பேர் உண்மையாகவே பிச்சை பிச்சை எடுக்கிறவங்களும் இருப்பாங்க. நிறைய பேர் தண்ணி அடிக்கிறதுக்காகவே வந்து அம்மா அஞ்சு ரூபா கொடுன்னு கேட்குறாங்க. ஒரு ரூபா முதல்லலாம் கேட்டால் நம்ம கொடுக்கணும், நம்மக்கிட்ட இருக்கிறது நம்ம பார்த்து கொடுப்போம். இப்போ அவங்களாம் அப்படி இல்லை, அம்மா அஞ்சு ரூபா கொடுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்தா மேலும் கீழேயும் பார்க்குறாங்க. அது ஒன்று. அப்புறம் இந்த இவங்க சார் பேசணும் போது நான் யோசித்தேன், இந்த பஸ் ஸ்டாண்டில் இந்த கயிறெல்லாம் அடிச்சுட்டு உடம்பெல்லாம் வருத்திட்டு ரத்தம்லாம் வர அளவுக்கு அவங்கெல்லாம் சாப்பாடுக்கு ஒரு வேலைக்காக தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க. அப்போ நான் பார்ப்பேன், சுற்றி வர நிற்பாங்க, ஒரு ஒருத்தட்டியாக வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா போடுறதுக்கு அந்த பர்ஸை திறந்து சில்லறை எடுத்து இல்லைன்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். அப்புறம் ஒரு சிலர் பார்த்துட்டு குமிஞ்சுக்குவாங்க, அப்புறம் செல்ஃபோன் பார்ப்பாங்க. அப்போ மனிதனோட உணர்வுகளுக்கு வந்து அந்த இடத்துல நம்ம மதிப்பு கொடுக்குறோமா? ஒரு பத்து ரூபா போனால் போகுதுன்னு எடுத்து ஒரு ரெண்டு பேர் கொடுத்தாங்கன்னா கூட அவங்க அந்த வேலையவே விட்டுருவாங்க. நானும் அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு கேட்டிருக்கிறேன், ஏன்ப்பா இது பண்ணுறீங்க, படிக்கலையா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு நம்மக்கிட்ட பேசுகிற கூட அவங்களுக்கு வந்து என்ன இவங்ககிட்ட நம்ம பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க எந்த ஊர், மதுரை அப்படி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு உணர்வுகளை கூட பரிமாறிக்க மாட்றாங்க. அந்த மாதிரி இருக்கிறாங்க, இன்னும் அந்த மாதிரி மக்கள்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் நம்ம கடந்து வரணும் அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு கொஞ்சம் மேலேற்றலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கவிதை படிக்கும்போது எனக்கு அதுதான் தோணுச்சு. அது அது இல்லாமல் ஒரு ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாம் வந்து குழந்தைய வச்சுட்டு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் ரொம்ப பார்க்குறக்கே பரிதாபமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பின்னாடி யோசித்து பார்த்தோம்னா உலகத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, அதே உலகத்தில் தான் நம்மளும் இருக்கோம் அப்படின்னு தோணும். அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதற்கப்புறம் இந்த புக்கு ப படிச்சுட்டு நான் ஒரு ஒரு கவிதையுமே படிக்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தாலும் உணர்வாக இருந்துச்சு. அதுதான் இதில் முக்கியமாக சொல்லணும். இந்த கவிதை தொகுப்பை தேர்ந்தெடுத்திருக்காரு பார்த்தீங்களா, என்ன கவிதை எவ்வளவோ வலைப்பதிவுகள் நம்ம படித்தாலும் இந்த கவிதையை தேர்ந்தெடுத்து புக்காக போடலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு நன்றி. நேற்று திண்ணையின் கதை. இப்போ திண்ணை ஏதாவது வீட்டில் பார்க்க முடியுமா? திண்ணையே இருக்காது. அப்படியும் வந்து திண்ணை இருந்துச்சுனாலும் அது கொ கொஞ்ச நாள் அந்த பழைய வீட்டில் அதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து திண்ணையா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் இந்த கதை படிங்க. ஒரு திண்ணை வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கு வந்து எவ்வளோ உணர்வை கொடுக்கும் அப்படின்னா, நம்ம மேடு பள்ளம் விளையாடிருப்போம் திண்ணையில். அப்புறம் அங்கே தான் வந்து சீர் அதெல்லாம் பண்ணுவாங்க. என்ன விசேஷனாலும் அந்த திண்ணையில் தான் நடத்துவாங்க. ஒரு வீட்டுக்கு முக்கியமான அம்சமான ஒரு இடம் அப்படின்னா அது திண்ணை தான். வெளியில் எல்லாரும் உட்காந்து பேசுவாங்க, ஒரு உறவுகள் கூடும் இடமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி திண்ணையின் கதையில் என்ன சொல்கிறாருன்னா, கையில் விளக்கோடும் இடுப்பில் குடத்தோடும் மணப்பெண்ணாக வந்த பொழுது வரவேற்றது திண்ணை. கை நிறைய வளையல்களோடு மடி நிறைய சுமையோடும் விடை பெற்ற பொழுது வாழ்த்தி வழி அனுப்பியது திண்ணை. மடிச்சுமை கைச்சுமையாக மழலை சிரிப்பொலிக்க மீண்டும் வந்த பொழுது மகிழ்ச்சியாக காத்திருந்தது. பேரம் பேசி பொருள் வாங்கும் பொழுது மனிதர்களை கண்டுள்ளது. காற்று வாங்கி கதைக்கும் பொழுது ரகசியங்களை கேட்டுள்ளது. பேர குழந்தைகளின் மண் குதிரையாகவும் பொம்மைக்காரின் சறுக்கு மரமாகவும் மாறி மழலைகளை மகிழ்வூட்டிய பொழுதுதான் கம்பீரம் கொண்டது. வீட்டின் எல்லா விசேஷங்களுக்கும் நிமிர்ந்து நின்றது. ஆசையாக கட்டியவர் சுமந்து வரப்பட்ட வேலைதான் குறுகி போனது. புயலடித்து ஓய்ந்த ஒரு மழைக்காலத்தில் நினைவுகளை மட்டுமே பதித்துவிட்டு தன் முகத்தை புதைத்து கொண்டது மேலும் களையிழந்த வீட்டின் புத்தம் புது படிகளுக்குள். அப்போ திண்ணை பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே திண்ணையோட ஒரு உறவு இருக்கும். அந்த இதை வந்து அழகாக க அமுதா அப்படிங்கிற கவிஞர் வந்து வடிச்சிருக்காங்க. நாங்களாவது வீடு கட்டும்போது நீ திண்ணையோடு சேர்த்து கட்டுவோம். அதற்கப்புறம் இந்த புத்தகத்தில் இருக்கிற தலைப்பே ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருந்தது. நேற்றைய மழை அப்படின்ட்டு உழவன் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. கருத்த வானவெளியை துளாவிக்கொண்டே மண்மேல் புரண்டு நிர்வாண மேனியெங்கும் பரவிய காமம் போல பொட்டல் தரையெங்கும் மேடு பழங்கள் பள்ளங்களை தழுவி கணினி விளையாட்டு தெரிந்த குழந்தைகளுக்கு காகித கப்பல் செய்ய தெரியாமல் போனதே என்ற ஏக்கத்தோடு கடைவீதியின் வழியாய் பாலித்தீன் கவர்களையும் பேப்பர் கப்பல்களையும் மட்டுமே சுமந்து கொண்டு புன்முறுவலற்ற சவம் போல் சென்று கொண்டிருக்கிறது நேற்றைய மாலை மழை நீர். நம்ம மழை பெஞ்சுது அப்படின்னா நம்ம எவ்வளோ தூரம் அவதிப்படுறோங்கிறது அந்த மழை வராதுக்கு முன்னாடி நம்ம யோசிப்போம், மழை இல்லை இந்த மரம்லாம் இதாகலை அப்படின்னு விவசாயிக்கு கவலையாக இருக்கும். அப்புறம் நம்ம நிறைய படிச்சிருப்போம், அட பெய்யுது விடாமல் பெய்யுது மழை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மழை தூறிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மழையை வந்து வர்ணிக்கிற விதமே இருக்கும். ஒவ்வொரு வியாபாரியும் எப்படி வர்ணிப்பாங்கன்னெலாம் நம்ம ஃபேஸ்புக்கில் படிச்சிருக்கிறோம். அப்போ மழை வரும்போது எப்படி இருக்கிறது ஒரு இடம் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து சொல் சொல்லியிருக்காங்க. இந்த பாலித்தீன் பேப்பரெல்லாம் ஒன்றா சேர்ந்து போய் அடைச்சிக்கும். ஸோ இதிலேருந்து நம்ம என்ன இது பண்ணுறோம் அப்படின்னா, மழை அப்படிங்கிறது ஒரு இயற்கையான ஒரு வரப்பிரசாதம். அது வந்து மண்ணில் வந்து அப்சர்வ் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி பாலித்தீன் இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். அதை நம்ம எடுத்துக்கிட்டாலே இது போதும். அதுக்கப்புறம் ஆ மஞ்சள் நிறத்தொரு கண் அப்படின்னா, மஞ்சள் அப்படின்னு சொன்னதையுமே உங்கள் எல்லாருக்கும் ஏதாவது ஞாபகத்துக்கு வருதா? மஞ்சள்னால் நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுவோம். அப்புறம் இந்த எதிர்ப்பு சக்திக்காக மஞ்சள் வருது அப்படின்னு சொல்லுவோம். இவர் இதை வந்து ஒரு கவிஞர் வந்து எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னா, இது ஒரு டிராஃபிக் சிக்னலோட ஒப்பிட்டுருக்கிறாங்க. அந்த டிராஃபிக் சிக்னலில் வந்து மஞ்சள் கலர் இருக்கும் இல்லையா, மஞ்சள், சிவப்பு, பச்சை. அதில் காத்திருக்கவோ ஊடே புகுந்து செல்லவோ விதிகள் மீறவோ யாருமின்றி மஞ்சள் கண் பொருத்தி இரவெல்லாம் விழித்து கிடக்கிறது டிராஃபிக் சிக்னல் ஒரு கைக்கிளைக்காரி என. இப்போது கைக்கிளைக்காரி கை விளக்கேந்திய காரிகை அப்படின்னு யார் சொல்லுவோம்னா ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேலை சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு உயிரை பாதுகாக்கிறது இந்த டிராஃபிக் சிக்னல். இது ஒரு மஞ்சள் நிறத்தொரு கண் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்து, கண் வந்து ஒருத்தவங்களோட ஒருத்தங்களை நம்ம எந்த இதில் பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்கு கண் ஒரு முக்கியமான ஒன்று. அதை வச்சு மஞ்சள் நிறத்தொரு கண் அப்படின்னு சொல்லி அழகாக தலைப்பு கொடுத்து எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆதிரை என்றொரு அகதி, இந்த கவிதை படிக்கிறேன். ஐந்து வயதான ஆதிரைக்கு கடல் புதிது. கேள்விகளான அவள் அன்றைக்கு மௌனமாயிருந்தாள். துவங்கு சன்னங்களுக்கு பிடரி பூசி ஒவ்வொரு வெளிச்ச பொட்டிலும் படகினின்று உயிர் தழும்பிய அவ்விரல் கடல் குறித்த எல்லா கவிதைகளும் எனக்கும் மறைந்து விட்டிருக்கின்றன. கடல் நீ ஒரு நீர்க்கல்லறை என்பதன்றி. கழிப்பறை வரிசை, கல்லரிசி, சேலைத்திரை மறைவில் புரியாத அசைவுகள், காவல் அதட்டல், கேள்விகளான அவள் ஊரடங்கு சட்டம் இயற்றப்பட்ட பாழடைந்த நகர்பேல் இருந்தாள். சுவர் சாய்ந்து தொலைவனுப்பிய உன் விழிகளுக்குள் விமானங்கள் குத்திட்டுச் சரிகின்றனவா? குருதி பிசுபிசுப்பு காலேட்டும் முடிவில்லா திருவென்றில் தெருவென்றில் நடந்து கொண்டிருக்கிறாயா? ஒரு அகதிகளோட வாழ்க்கை நிலை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த கவிதையில் அழகாக சொல்லியிருப்பாங்க. இது அது அது மட்டும் இல்லாமல் ஒரு நீர் கல்லறை அப்படின்னு கடல் வந்து அந்த கடலில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது ஒரு தாயாக நினச்சி வழிபடுவாங்க. அது அந்த மீனவர்கள்லாம் வந்து ரொம்ப புனிதமான ஒரு இடமா, வாழ்வியலே அது முக்கியமான வாழ்க்கைக்கு ஆதாரமே கடல் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த கடல் வந்து நம்ம சுனாமி வந்தப்போ எவ்வளோ மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மனிதம் எப்படி வளர்ந்துருக்குது அப்படிங்கிறத அந்த கடல் தான் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த கடல்வாழ் கடலில் வாழ்பவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு உயர்வான இடத்த தான் கொடுக்கணும். ஏன்னா அவங்க ஒரு கடலுக்குள்ளே போயிட்டு திரும்பி வர்றதுங்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறத இப்போ ஒரு படம் வந்திருக்கு, கப்பல் அப்படின்னு சொல்லி போட் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த போட்டை பார்த்தீங்கன்னா, அந்த படத்தை பார்க்கும்போது அந்த போட் மட்டும்தான், அந்த போட்லேயே போவாங்க, திரும்பி வருவாங்க. அந்த காலத்தில் வெளிநாட்டினர் வந்து சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத அந்த ஒரு கப்பலோடு வச்சு அந்த படத்தை எடுத்திருப்பார் இயக்குனர். ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த படம். அந்த ப கப்பலில் பயணிக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மனிதர்களாக இருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஆங்கிலேயராக இருப்பார், ஒருத்தர் தமிழாக இருப்பாங்க, ஒருத்தர் சேட்டானாக இருப்பாங்க, ஒருத்தர் வடமொழினா அந்த மாதிரி இருப்பாங்க. எல்லாரும் உயிருக்காக போராடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த கப்பலோட படம். அது பாருங்கள் நேரம் இருந்தால்.
அதற்கப்புறம் குண்டுகளால் வீழ்த்தப்பட்ட குழந்தைகள். சூரியனை அடைக்காக்கும் புல்லின் நுனியில் இருந்து திரட்டிய கவிதையோடு உலகை குலுக்க வந்தவன் அவர்களில் இருக்கலாம். சாமானியர்களின் கையில் காலத்தை ஒப்படைக்கும் மக்களின் விஞ்ஞானத்தை கண்டுபிடித்தவன் அவர்களில் இருக்கலாம். செருப்புடன் நிமிர்ந்திருக்கும் மலைகளை மிதித்து அடக்கி உலகம் சமநிலை பெற அகத்திய பிரத்த பிரயத்தனம் அற்றவன் அகத்திய பிரயத்தனம் ஆற்ற வந்தவன் அவர்களில் இருக்கலாம். கவசமாயிருக்கும் மக்களையே வாளாக்கி களத்தில் நிறுத்துகிற மனிதகுல போராளி அவர்களில் இருக்கலாம். யுத்தம் வீசிய குண்டுகளில் மூளை வெடித்து சிதறிய நமது ஆயிரக்கணக்கான குழந்தைகளில் அவர்களாக இருக்கலாம். இந்த குண்டுகளால் வீசப்ப வீழ்த்தப்பட்ட குழந்தைகள் அப்படின்னா நம்ம ஒரு உயிருக்கு எவ்வளோ ஒரு மதிப்பு கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த டெலிவரி ஆகும்போது ஒரு குழந்தை நல்லா நார்மலாக பிறந்துருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே ஒரு மூளை வளர்ச்சி குறைஞ்சிச்சுனாலோ இல்லது டெலிவரி சமயத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுனாலோ அந்த குழந்தைய வந்து வளர்த்துறதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம். அவங்கள நம்ம கொண்டு போகிற எந்த இடத்துல நிறுத்த போகிறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நம்ம இருக்கிற வரைக்கும் பார்ப்போம், நம்மளுக்கு அப்புறம் யார் பார்ப்பா அப்படிங்கிற ஒரு கவலையே நம்மளை கொன்றும். அது ஒன்று. ஒரு குழந்தை வந்து இன்றைய குழந்தைகள் வருங்கால சந்ததியெல்லாம் இருப்பாங்கன்னு சொல்லுவோம். அப்துல் கலாம் வந்து வல்லரசாகுது அப்படின்னா இளைஞர்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இந்த ஒரு ந குண்டு வீசப்பட்ட ஒரு குழந்தைகளில் எவ்வளோ பேர் வந்து எவ்வளவோ விஞ்ஞானிகளாகவும் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது இந்த மாதவராஜ் அவர் எழுதின கவிதை தான் இது. இந்த புத்தகம் எழுதினார் இல்லைங்களா, அவங்க எழுதின கவிதை தான் இது. இந்த கவிதை படிக்கும்போது நம்ம குழந்தை என்ன நிலைமைக்கு வருவாங்க அப்படிங்கிறதே நம்ம யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் அந்த ஹிரோசிமா நாகசாகி அந்த இடத்துலலாம் வந்து இப்போ புல் கூட முளைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ அந்த பவர் இருக்கும் அந்த குண்டுக்கு, அதை கண்டுபிடிச்சி நம்ம ஈஸியாக போட்டுட்டு போயிடுறாங்க ஒரு புரிதல் இல்லாமல். அது அது வந்து குழந்தைகளோடு ஒப்பிட்டு அதை அழகாக எழுதியிருக்காரு கவிஞர். இதை தான் நம்ம வந்து உள்வாங்கிக்கணும் ஒரு கவிதையில். அதுக்கப்புறம் கலைந்து கொண்டே இருக்கும் வீடுகள். ஒரு வீடு அப்படின்னா ஒரு நீட்டாக வீட்டுக்குள்ளே போனதே செருப்பை கழட்டி விட்டுடணும். கரெக்டாக அந்த இடத்துல ரெண்டு செருப்பு ஜோடியாக நிற்கணும். உள்ளே போனதே கை கால் கழுவிட்டு வீட்டுக்குள்ளே போகிறோமா, நம்மளுக்கு தேவையான பொருள் தேவையான இடத்துல இருக்கணும், அதை கரெக்டாக எடுக்கணும். அது எப்படி அது எந்த மாதிரி அப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மியூசியம், ஒரு அலுவலகம், அந்த இடத்துல தான் நம்ம அந்த மாதிரி பார்க்க முடியும். வீட்டில் வந்து குழந்தைகள் இருக்கிற வீட்லேயோ அல்லது நம்மளை மாதிரி ஆட்கள் வந்து எல்லா நேரத்திலும் வீடுகளை வந்து நேர்த்தியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஒரு மன அழுத்தத்தை தான் உங்களுக்கு தரும். சில நேரங்களில் நான் பார்ப்பேன், நான் வேலைக்கு போயிட்டு வந்தால் கூட என்னோடய வீட்டே எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு, எல்லா நேரம் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க எங்கள் வீட்டில் இருக்கவங்க. ஆனால் அது கரெக்டாக இருக்கணும்னு நினச்சோம்னா முடியாது. ஏன்னா அதுக்காக நம்ம மெனக்கெட வேண்டியது நிறையா இருக்கும். இதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்பு ரெஸ்ட்டு கூட எடுக்காமல் வேலை செஞ்சிட்ருப்போம். அப்படி வந்து நம்ம தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் வீடுகள் கலைந்து கொண்டு இருக்கலாம், ஆனால் உணர்வுகளோடு இருக்கணும், அதுதான் முக்கியம். இந்த கவிதை படிக்கும்போது அப்படிதான் இருந்தது.
அருணா அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. படித்து தூக்கி எறியும் பத்திரிகையும் ஜோடி பிரிந்திருக்கும் செருப்பும் கொடி சேலையும் திரைச்சீலையும் ஆங்காங்கே கிடைக்கும் தலையணையுமாய் திறந்திருக்கும் ஜன்னல் கொண்டு திறந்திருக்கும் ஜன்னல் கொண்டு வந்த சருகும் கூடுகட்ட பறக்கும் குருவி உதிர்த்த சிறகுமாய் கலைந்து கொண்டே இருக்கும் வீடுகள். ஓடி ஓடி போட்டுக்கொள்ளும் பவுடரும் லிப்ஸ்டிக்குமாய் இடம் மாறிக்கொள்ளும் இருக்கைகளும் திரைச்சீலைகளும் இடுக்குகளுக்குள் ஒளிந்து கொள்ளும் பத்திரிகைகளும் கொடிகளுக்கு விடுதலை அளிக்கும் சேலைகளும் அலமாரிகளுக்குள் முடுக்கப்படும் எண்ணெய் சீசாக்களும் சீப்புக்களும் உடைமாற்றிக்கொள்ளும் கட்டில்களும் தலையணை உறைகளும் உதறி விரிக்கப்படும் மிதியடிகளும் ஜோடி சேர்க்கப்படும் செருப்புகளும் நேர்படுத்தி கொண்டே இருக்கும் வீடுகள். களைவதும் நேர்படுத்துவதுமான தினசரி இயக்கங்களை சுமந்தபடி அசையாமல் நின்றது வீடு. இதில் வந்து கடைசியாக என்ன முடிச்சிருக்காங்கன்னா, ம் வீட்டில் இருப்பது போர் அடிக்கிறது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. யாருக்காவது வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் இருந்தோன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது, வீட்டில் இருந்தால் போர் அடிக்குது அப்படின்னு. இன்றைய குழந்தைகள்லாம் பார்த்தா என்னடா பண்ணுறீங்கன்னா போர் அடிக்குது, வீ என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்போ வீடு அப்படிங்கிறத நம்மளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இடமாக மாற்றும் பொறுப்பு நமது கையில் தான் இருக்குது அப்படிங்கிறத கலைந்திருக்கும் வீட்டிலிருந்து தான் நம்ம கற்றுக்க முடியும். ஒரு படமே வந்து ஒரு செவுத்துல கிறுக்கி இருக்குன்னா அப்போ அந்த குழந்தை வந்து ரொம்ப சந்தோஷமாக வரைஞ்சிருக்கு, அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் அவங்கள அதட்டாமல் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கவிதையுமே சொல்லிட்டு போகலாம். இறுதியாக ஒரு கவிதை, கடந்து போனது. ஒரு இரு இந்த இரும்பு பாதை முடியும் இடத்தில் ஒரு நகரம் இருந்தது. காற்றில் கலந்திருக்கும் இரத்த வாசம் மட்டுமே மிச்சம் இருக்கிறது. மெலிதாய் கேட்டுக்கொண்டே இருந்தன. முனகல்களும் அடங்கிவிட்டன. இடமும் வலமுமாய் நெளியும் இந்த வழியே தான் கடைசியாக கடந்து போனது இந்த ஆர்மி ரயில். இதில் வந்து அந்த ஒரு ஆர்மி இடத்த வந்து நம்ம மனசில் கற்பனை பண்ணி பார்த்தா எவ்வளோ ஒரு ரத்தமெல்லாம் இதாகி வீரர்கள்லாம் அடிச்சுக்கிட்டாங்கன்னா எப்படி இருக்கும். இப்போ நம்ம பாகிஸ்தான் இந்தியா போர் இருக்குது அப்படின்னா அவங்க நடக்கிற யுத்தம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம இந்த அளவுக்கு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு அவங்க தான் காரணம். ஸோ அதை மையப்படுத்தி இந்த கவிதையை வந்து எழுதியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு கவிதை அப்படிங்கிறது எப்படின்னா ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும், அதுதான் வந்து கவிதை. இதே தான் வந்து கவிஞர்கள் எல்லாருமே வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த கவிதைகளை வந்து நம்ம வாங்கி வாசிக்கும் போது நம்மளுக்கும் வந்து உணர்வுகள் வந்து ஏற்படும். அது நல்ல மாற்றமாக இருக்கணும். இந்த புத்தகத்தில் இருக்கிற தலைப்பு எல்லாம் படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ இந்த புத்தகத்தோட தலைப்புகளை வைத்து நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன், அதை உங்களோட வாசிக்கிறேன்.
கிளிஞ்சல்கள் பறக்கின்றன. கடந்து போனது வீடுகளில் திண்ணையில் அத்துவான நினைவுகளின் கதையாய் நிறங்களின் ஊடலையும் மனமே என் புதிய அறையின் சித்திரம் கையளவு குளி குலத்தொழில் மிச்சம் இருக்கிறது இலையுதிர் காட்டு மரங்கள் கலர் கோள்களன்றி பறவை எழுதிய இறகுகளாய் தொடக்கப் பள்ளியில் ஆதிரை என்றொரு அகதி குண்டுகளால் நிறுத்தப்பட்ட குழந்தைகள் எல்லைக்கோட்டில் தடுக்கப்பட்டவளாய் ஓடிப்போனவளின் ரயில் பயணமாய் நீச்சமலையில் புறாக்கள் உதிரும் சுதந்திரமாய் நிகழ்ந்து விடுமோ கப்பல்காரி நகரத்து பூக்கள் மஞ்சள் நிறத்தொரு கலர் சத்தங்கள் உறக்க விதி முடியாத கதைதான் நடுத்தரங்களின் விளிம்பில் கப்பல்காரியின் நெய்தல் நினைவுகள் முகம்வழி நுரைத்திடும் சூனியம் காலச்சுவடுகளில் நின்ற அருவியாய் எப்படி எப்படியோ லிகளின் கணங்கள் கண்ணாடி கோப்பைகளும் சில பிரியங்களும் குகைகளில் முடியும் கனவுகள் மூன்று காலங்கள் அவகாசம் கலைந்து கொண்டே இருக்கும் வீடுகள் கவிதை உறவாய் கிளிஞ்சல்கள் பறக்கின்றன. இதுதான் வந்து இந்த கவிதை தொகுப்போட சாராம்சம் தான் இந்த தலைப்புகள் எல்லாம். இதை தான் நான் வந்து கவிதையாக மாற்றிருக்கேன். இதை நீங்கள் படித்து பார்க்கும்போது இதில் வந்து எல்லா கவிஞர்களும் எழுதின அந்த கவிதைகளோட லிங்க்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்களோடது நம்ம படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஐயா இந்த புத்தகத்தை கொடுக்கும்போது புத்தகம் அழகாக இருந்தது. சரி படித்து பார்க்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். இவ்வளோ பக்கங்கள் ரொம்ப கம்மி தான். ஆனால் நம்ம படித்து அதில் இருக்கிற உணர்வுகளை எடுத்துக்கும் போது நம்மளுக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது, அதில் வருத்தமான விஷயங்களும் இருக்குது. அது நம்ம எப்படி கடந்து வர்றோம் அப்படிங்கிறத தான் வந்து இந்த இடத்துல நம்ம உணரணும் ஒவ்வொருத்தருமே. வாய்ப்பை வழங்கிய உடுமலை இலக்கிய களத்துக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். இதுவரை கேட்டு ப பள்ளி குழந்தைகளுக்கும் நமது உறவுகளுக்கும் தோழிகளுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பாரதியை தெரிந்த அளவிற்கு பிரபஞ்சனை நமக்கு தெரிந்திருக்காது. காரணம் என்றால் கவிதை கூறுவார் என்பார்கள். அந்த அடிப்படையில் கவிதை உணர்ச்சிகளை மிக.